அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை ஓதி நாம் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் அதனை கபூல் செய்கின்றான் என்று அன்னை ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்னை ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திருநாமத்தை கூறி துஆ செய்தால் அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வானோ அந்த திருநாமத்தை எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டான் என்று உனக்கு தெரியுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள். அதற்கு நான், யா ரசூலுல்லாஹ், தங்கள் மீது என்னுடைய தாய் தந்தை அர்ப்பணமாகட்டும், அந்த திருநாமத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவே, அதை உனக்கு கற்றுக் கொடுப்பது ஏற்றமானதல்ல என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் இதை கேட்டு ஓரமாக ஒதுங்கி உட்கார்ந்து கொண்டேன். சிறிது நேரத்திற்கு பின் எழுந்து நின்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையில் முத்தமிட்டு, யா ரசூலுல்லாஹ், அதை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். அதற்கு, நான் உனக்கு அதை கற்றுக் கொடுப்பது நல்லதல்ல, ஏனெனில் அதன் மூலம் நீர் உலக விஷயங்களை ஏதாவது ஒன்றை கேட்பது எனக்கு உனக்கு நல்லதல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் அங்கிருந்து எழுந்து சென்று உலு செய்து இரண்டு ரகாத் நஃபில் தொழுதுவிட்டு நான் இந்த துஆவை ஓதினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் கேட்ட இந்த துஆவை கேட்டு அதிகமாக சிரித்துவிட்டு, நீ எந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹுவை அழைத்தாயோ அதில் அந்த விசேஷமான திருநாமமும் இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எந்த துஆவை அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதினார்கள் என்றால், அல்லாஹும்ம இன்னி அதுஊக அல்லாஹ வஅதுஊக الرحمن وأدعوك البر الرحيم وأدعوك بأسمائك الحسنى كلها ما علمت منه وما لم أعلم أن تغفر لي وترحمني.
என்ற இந்த துஆவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதினார்கள். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நான் உன்னை அல்லாஹ் என்று அழைக்கிறேன், மேலும் ரஹ்மான் என்று அழைக்கிறேன், மேலும் நல்லது செய்யக்கூடியவன் ரஹீம் என்று அழைக்கிறேன், மேலும் நான் அறிந்த அறியாத உன்னுடைய அனைத்து அழகிய திருநாமத்தை கொண்டும் அழைக்கிறேன். நீ என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, மேலும் என் மீது அருள் பொழிவாயாக என்று பொருள்படக்கூடிய இதனைத்தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதினார்கள்.